எல்லோருக்கும் வணக்கம். ஆதிசங்கரரின் பொன்மொழி ஒன்றனை பார்க்கலாம். The world, like a dream full of attachment and aversion, seems real until the awakening. உலகத்தில் நாம் பிடிப்புடனும் பற்றுடனும் வெறுப்புடனும் இருக்கும் வரை இந்த உலகம் நமக்கு உண்மை என்று புரியும், உண்மை என்று தெரியும். இந்த உலகத்தை நாம் உண்மை, இதுதான் உண்மை நிலை என்று நாம் நாம் அறியாமையில் புரிந்து கொண்டிருப்போம். எப்பொழுது நாம் பற்றுடனும் பாசத்துடனும் வெறுப்புடனும் வாழும் வரை. எப்பொழுது இதெல்லாம் நம்மை விட்டு நீங்கிறதோ அப்பொழுது உண்மையான உலகம் நமக்கு புரியும். இது ஒரு மாயை என்று நமக்கு புரியும். இதுகாலம் நாம் உலகம் என்று நினைத்து வந்தவை அனைத்தும் மாயை என்று புலப்படும். எப்பொழுது நாம் பற்று, பாசம், வெறுப்பு முதலியவற்றில் நீங்கும் பொழுது இந்த உலகம் உண்மை அல்ல, இது ஒரு மாயை, நமது உண்மை நிலை வேறு, நாம் உண்மை நிலை பற்றற்ற நிலை, ஏதுமற்ற நிலை, நேரமும் காலமும் தூரமும் ஒரு பயனற்ற பொருளாக போகும் நிலை. அதற்கு ம மதிப்பு கிடையாது, அதற்கு ஒரு கணக்கு கிடையாது, தூரத்திற்கு மதிப்பில்லை, நேரத்திற்கு மதிப்பில்லாத ஒரு நிலை தான் உண்மையான நிலை என்பது புரியும். எப்பொழுது நாம் பற்று, பாசம், வெறுப்பு முதலியவற்றை விட்டு நீங்கி தனியே நிற்கும் பொழுது நமது உண்மை நிலை நமக்கு புலப்படும் என்கிறார் ஆதிசங்கரர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.